இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்றைக்கி 6ஆம் தேதி வந்து கடை திறந்து நான் பாட்டி வந்துட்டேன். 10:30 இருக்கும். 2 பேர் வந்திருக்காங்க. ஜாக்கெட் துணி பார்க்கணுன்னாங்க. சரி, ஜாக்கெட் துணி பார்த்துட்டு அவன் கையில் 500 ரூபாய் கொடுத்துருக்கான். அப்போ சரி மேனேஜ் துட்டு நான் கொடுத்துருக்கேன். இது தங்கம் டச் பண்ணி கொடுக்கணுன்னாங்க. தங்கம் இது இந்த தங்க கடை ஒன்றும் இல்லைப்பா, தங்கம் வச்சு அதெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, நீ கிளம்புன்னு. அந்த ஜாக்கெட் துணியில் ஏதோ ஹிந்தியில் எழுதுனாங்க. ஹிந்தியில் எழுதிட்டு அது மேலே ஏதோ தட்டினா அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஜாக்கெட் மேலெல்லாம் நானும் எப்பவுமே எழுத மாட்டேன்.
நல்லா நாங்கள்லாம் எழுதி கொடுக்க மாட்டோம்
அப்படி எழுதினாலும் கூட இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் எழுதுவேன். அது கூட ஏதோ 80 சென்டிமீட்டரோ 1 மீட்டரோ அப்படின்னு நான் எழுதிக்குவேன்.
சார். பேண்ட் போட்டா
இவன் அதுக்குள்ளேயே இது திறந்து எடுத்துட்டு எஸ்கேப் எப்போ ஆனாலும் எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் இந்த ஆள் கூட எஸ்கேப் ஆகிட்டான். அவன் போன பிறகு கூட ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் எனக்கு ஏன்னா இந்த நிலமெல்லாம் இல்லை. நானே குனிஞ்சி செயின் இருக்குது, தாலி செயினும் அது எடுக்கிறேன். ஒரு கண்ணே ஒரு மாதிரி மந்தலாக தெரிஞ்சுது. 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் அப்புறம் இங்கே நின்றுட்டேன், இப்படியே நின்றுட்டேன். இது என்னடா இது வர்றேன்னு சொல்லிட்டு இன்னும் வெளியே போனேன். அப்போ தான் போனேன் நான். யாருமே ஒருத்தர் கூட நான் இப்போ கூட நான் அந்த ஆள் வந்தால் நான் இந்த ஆள் தான் நான் சொல்ல முடியும் என்னால்.
avadi கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணேன். இந்த எந்த இடம் அட்ரஸ் கேட்டாங்க. இந்த மாதிரி அட்ரஸ் சொன்னேன். 10 நிமிஷத்தில் வர சொன்னாங்க. உடனே வந்தாங்க. எல்லா cctv யும் ஆராய்ஞ்சிட்டான் police. அந்த காய்கறி கடையிலேருந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க 15 நாளாக ஒர்க்கு அவங்களுக்கே தெரியல. அப்புறம் சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 3 நாள் ஆயிடுச்சு. சரி நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் வாங்கிறதுக்காக நான் போய் போனேன் ஸ்டேஷனுக்கு. போய் சொன்னோன்னே அந்த அவரை பார்த்தேன், சார் சிஎஸ்ஆர் வாங்கணும் சார்னா. சரி இருப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லி உட்காந்து நான் கையெழுத்து போட அந்த அம்மா மேடம் வந்து நீங்கள் போடக்கூடாது கையெழுத்து, அந்த லேடி அவங்க வீட்டில் தான் போடணும் அப்படின்னாங்க. சரிம்மா நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு
அதான் தெலுங்கு பேசுனாங்க, ஹைதராபாத்னு சொன்னாங்க, தெலுங்கு பேசுனாங்க. ஆனால் அந்த பியூர் தெலுங்கு கிடையாது. அது இந்த நடுவில் நடுவில் ஹிந்தி பேசுகிறாங்க.
8 பேர் வீடு கட்டி 2016 தான் நான் இங்கே கடை கட்டினேன்.
கடை கட்டணும்
கடை கட்டி 8 வருஷம் 8 வருஷம் ஆயிடுச்சு. இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம் நடக்கிறது.
ஃபர்ஸ்ட். என் பேர் உமாராணிங்க. அன்றைக்கி 6ஆம் தேதி வந்து கடை திறந்து நான் பாட்டி வந்துட்டேன். 10:30 இருக்கும். 2 பேர் வந்திருக்காங்க. அப்புறமா வந்து ஒருத்தர் நிற்க சொன்னேன். அவங்க நிற்காம போயிட்டான் அவன். ஏன்னா அதுக்கப்புறம் சரி என்ன வேணும்ப்பா இது கேட்டேன்னா அப்புறம் 2 ஜாக்கெட் துணி பார்க்கணுன்னாங்க. சரி ஜாக்கெட் துணி பார்த்துட்டு அவன் கையில் 500 ரூபாய் கொடுத்துருக்கான். அப்புறம் சரி மேனேஜ் துட்டு நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் இது இல்லை இல்லை இதில் தங்கம் டச் பண்ணி கொடுக்கணுன்னாங்க. தங்கம் இது இந்த தங்க கடை ஒன்றும் இல்லைப்பா, தங்கம் வச்சு அதெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, நீ கிளம்புன்னு. அவங்கள இல்லை இல்லை நீ உங்களுக்கு நல்லதாக நடக்கும், நல்லதும் வச்சு நல்லது நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வச்சு கொடுங்க, ஒன்றும் நான் இது பண்ண மாட்டேன். அந்த தாலிச்சேரி நானே கழட்டுற மாதிரி செஞ்சிட்டாங்க. அந்த ஜாக்கெட் துணியில் ஏதோ ஹிந்தியில் எழுதுனாங்க. ஹிந்தியில் எழுதிட்டு அது மேலே ஏதோ தட்டினா அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் சாயங்காலம் தான் அது பார்த்தோம். அதை
அதுக்கு வந்து அந்த ஜாக்கெட்டு உள்ளே வச்சுட்டாங்க எல்லா பெட்டியிலும். நானே வைக்கிற மாதிரி செஞ்சேன். அது ஒரு பேப்பரில் வந்து நான் அது எடுத்துட்டேன், நானே எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பொட்டலம் கட்டிட்டு உள்ளே வச்சேன். உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிட்டேன். அவங்களே லாக் பண்ண சொல்கிறாங்க இவளுக்கு. லாக் பண்ணிவிட்டு அந்த லாக்கு எடுக்காமல் விட்டுறது தப்பாக போச்சு. அதுக்குள்ளே என்னாச்சுன்னா ரெண்டாவது ஆள் வந்து என்னை திசை திருப்பிட்டான். அது அந்த பக்கம் ஃபால்ஸ் இருக்குது, அந்த ஃபால்ஸ் வேணும் ஃபால்ஸ் வேணும்னு சொல்லிவிட்டு நான் போனேன். இவன் அதுக்குள்ளேயே இது திறந்து எடுத்துகிட்டு எஸ்கேப் எப்போ ஆனாலும் எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் இந்த ஆள் கூட எஸ்கேப் ஆகிட்டான். அவன் போன பிறகு கூட ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் எனக்கு நான் இந்த நிலமையில இல்லை.
அன்னைக்கு வந்தாங்களே, ஏதோ எழுதுனாங்கன்னு சொல்லி சொன்னீங்களா ஹிந்தியில்? அதை என்ன எழுதுனாங்க காமிக்க முடியுமா அதை?
இது
ஆசா.
இந்த வார்த்தையை எழுதிட்டு என்ன பண்ணாங்க அவங்க?
அது வந்து அது மேலே தட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானே குனிஞ்சி அது அந்த தங்கச்சா செயின் இருக்குது, தாலி செயினும் அது எடுக்கிறேன். ஒரு கண்ணே ஒரு மாதிரி மந்தலாக தெரிஞ்சுது.
சரி, தட்டினாங்க இல்லையா? அதெல்லாம் தட்டும் போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை Powder மாதிரி வந்ததா? என்ன மாதிரி விஷயங்கள் உங்களை வந்து
அதுதான்
அது வந்து என்னை மேலே வந்து ஒரு மாதிரி புகை மாதிரி வந்தது.
மறக்கடிக்க செஞ்சது?
அதுக்கப்புறமா தான் நானாயே கழட்டி, அந்த கழட்டும் போது கூட எனக்கு இருட்டில் மாதிரியே தெரிஞ்சுது.
ஸோ இந்த விஷயம் வந்து நடந்த அப்புறம் வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் பொறுத்து உங்கள் சுயநினைவு வந்தது?
அது ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அப்புறம் இங்கேயே நின்றுட்டேன், அந்த ஃபால்ஸ் கிட்டேயே நின்றுட்டேன். அப்புறமா இதே என்னடா இது, நம்ம இன்னும் வரலை, நான் இன்னும் வரணும், இன்னும் எடுக்கணும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அவன். ரெண்டாவது ஆள் கூட போயிட்டான். சரி, நான் அப்புறமா ஒரு மாதிரி ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் அப்புறம் இங்கேயே நின்றுட்டேன், இப்படியே நின்றுட்டேன். இது என்னடா இது வரேன்னு சொல்லிட்டு இன்னும் வெளியே போனேன். அப்போ தான் போனேன் நான். யாருமே ஒருத்தர் கூட நான் இப்போ கூட நான் அந்த ஆள் வந்தால் நான் இந்த ஆள் தான் நான் சொல்ல முடியும் என்னால்.
ஸோ வந்தாங்க இல்லையா, அவங்களை பார்க்க அவங்க எப்படி தெரிஞ்சாங்க? ஸோ வெளி மாநிலத்தவரா, தமிழ் சேர்ந்தவங்களா, என்ன மாதிரி மொழிகள் பேசுனாங்க அவங்க?
அதான் தெலுங்கு பேசுனாங்க, ஹைதராபாத்னு சொன்னாங்க, தெலுங்கு பேசுனாங்க. ஆனால் அந்த பியூர் தெலுங்கு கிடையாது. அது இந்த நடுவில் நடுவில் ஹிந்தி பேசுகிறாங்க, ரெண்டு மொழி சேர்ந்தா பேசுகிறாங்க அது.
ஸோ இது நடந்த அப்புறம் உங்களுக்கு வந்து எப்போ வந்து நீங்கள் வந்து police கிட்ட வந்து முறையிட்டீங்க இந்த விஷயத்தை? போலீஸாக தானாக தேடி வந்தாங்களா, இல்லை நீங்கள் யார்கிட்ட வந்து சொன்னீங்களா?
avadi கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணேன். எந்த இடம் அட்ரஸ் கேட்டாங்க. இந்த மாதிரி அட்ரஸ் சொன்னேன். 10 நிமிஷத்தில் வரேன்னு சொன்னாங்க. உடனே வந்தாங்க. வந்தோடனே அவங்களுக்கு பின்னாடி ஒரு 3-4 பேர் வந்தாங்க. வந்து எல்லாம் க்ளீனாக விசாரிச்சு கிசாரிச்சு போயிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. போயிட்டு மறுநாள் வேறு ஒரு 4 பேர் வந்தாங்க. அப்புறம் இன்னொரு நாள் வந்து 8 பேர் வந்தாங்க. 4 பேர் வந்து மஃப்டியில், மீதி 4 பேர் ட்ரெஸ்ஸோடு வந்தாங்க. வந்தோடனே 2 பேர் இந்த பக்கம் போய் பாருங்க, அந்த பக்கம் பாருங்க போனாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சிடி ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் இதாகலை. அப்புறம் சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 3 நாள் ஆயிடுச்சு. சரி நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் வாங்கிறதுக்காக நான் போய் போன ஸ்டேஷனுக்கு போய் சொன்னோன்னே அந்த அவரை பார்த்தேன், சார் சிஎஸ்ஆர் வாங்கணும் சார்னா. சரி இருப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லி உட்காந்து நான் கையெழுத்து போட அந்த அம்மா மேடம் வந்து நீங்கள் போடக்கூடாது கையெழுத்து, அந்த லேடி அவங்க வீட்டில் தான் போடணும் அப்படின்னாங்க. சரிம்மா நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு இங்கே உட்காந்துருந்தார். அவர் வந்து சொல்லி இது மாதிரி கொஞ்சம் அழைச்சிட்டு வாப்பா ஸ்டேஷனுக்கு, அவங்க தான் கையெழுத்து போடணுன்னாங்க. அதனால் கையெழுத்து போட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
இந்த இடத்துல வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் கடை வச்சுட்ருக்கீங்க? சொந்த வீடா வாடகை வீடா?
நான் சொந்த வீடு சார், சொந்த வீடு.
சொந்த வீடு.
நான் வந்து 84ல் எங்கள் வீடு கட்டினோம். 84 வீடு கட்டி 2016ல் தான் நான் இங்கே கடை கட்டினேன்.
கடை கட்டணும் இங்கே.
கடை 2016ல் கடை கட்டி 8 வருஷம் 8 வருஷம் 8 வருஷம் ஆயிடுச்சுங்களா? ஏன்னா அது 8 வருஷம் ஆயிடுச்சுங்களா வந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நடக்கிறது.
ஃபஸ்ட் டைமே இது.
இல்லை
இங்கே cctv உங்கள் கடையிலையும் சரி வீட்லேயும் சரி cctv எதனா இருக்குங்களா? police எதனா ஆய்வு எதனா மேற்கொண்டாங்க?
எல்லா cctv யும் ஆராய்ஞ்சிட்டாங்க police. அதெல்லாம் அவங்களும் சும்மா நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன் கேட்டால் அந்த காய்கறி கடையிலேருந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க 15 நாளாக ஒர்க்கு அவங்களுக்கே தெரியல. அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க ஒர்க் ஆகலை, கிளியர் பண்ணுங்கன்னு. இங்கே பால் கடைக்கு வந்தால் அவங்க கடை பார்த்த மாதிரி வச்சுட்டாங்க. கடை பார்த்த மாதிரி வச்சனால இந்த விவோ தெரில. இந்த பக்கத்தில் வேறு எதுவும் கிடையாது பிரச்சனை. அந்த சுடுகாடு பக்கத்தில் ஸ்ட்ரீட்டு கேமரா தான் இருக்குது. அது அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இங்கே வராதுன்ட்டு சொல்லிட்டாங்க. அதான் இந்த பக்கம் சந்து போனாங்க, மெயின் ரோடு போனாங்க, எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. நமக்கு என்ன
உங்ககிட்ட இருந்து மொத்தம் வந்து எத்தனை சவரம் வந்து நகை வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்கம்மா?
சார், அந்த ஏன் ஃபஸ்ட்டு சொல்லும்போது என்ன பண்ணிட்டோம், பதட்டத்தில் இவங்க வந்து 5 சவரம்னு சொல்லிட்டாங்க. 5 சவரத்துக்குள்ள தாலி எங்க வந்து எங்களுக்கு 2 தாலி, 60ஆம் கல்யாணம் வர பண்ணாங்க, அது ஒரு தாலி, 3 ஆச்சு. இந்த குண்டு இருக்குது இல்லையா, அது மொத்தம் 9 குண்டு. அந்த 9 குண்டு சேர்த்து எல்லாம் சேர்த்து அந்த தாலி இது காயின்ஸு 3 காயின்ஸ் என்ன 200 200 மில்லின்னு வச்சுக்கலாம், ஒரு 600 வச்சுக்கோங்க. இந்த குண்டு மணி ஒரு 200 இருக்குன்னு சொல்லிட்டு நான் கணக்கு பண்ணிட்டோம்.
ஒரு செவரன் இருக்குங்க மொத்தம் சேர்ந்து.
அதான் 5 1 6 கணக்கு பண்ணிட்டோம்.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் சொன்னது நாங்கள் வந்து சாரி 5 தான் போச்சுட்டோம். நான் கீழே இருக்குது இந்த அம்மா சொல்லலை. அப்புறம் தான் இந்த பதட்டத்தால் அதை நான் சொல்ல முடியாமல் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யோசனை பண்ணி வந்து, ஏம்மா கீழே குண்டு இந்த காயின்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எழுத வேணாமா, நீ 5ன்னு சொல்லிட்டியம்மான்னு. நான் எழுதிட்ட பிறகு சரி அங்கே போய் சொன்னேன் இன்ஸ்பெக்டர்கிட்ட, இது நீங்கள் போய் பாருங்க. நாங்கள் அப்போ தான் கூட்டமாக இருந்தீங்க. அப்பா வர கக்கூசில் உட்கார வச்சுட்டு போயிட்டேன்.
இப்போ police தரப்புல உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல இப்போ 6ஆம் தேதி நடந்ததுன்றீங்க, சரிங்களா?
ஆமாம் சார்,
நடந்தது கிட்டத்தட்ட நாள் ஆயிடுச்சு, 4-5 நாள் ஆயிடுச்சு.
6 நாள் ஆகுது.
இப்போ police தரப்புல உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க?
எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. விவோ ஏதாவது கிடச்சிதுன்னா உடனே இது பண்ணலாமா, எதுவுமே கிடைக்கல. அவங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதோ இப்போ கூட வந்து ஒரு 6ஆம் தேதி இது இதுன்னு சொல்லிட்டு
இப்போ நாள் அவங்களும் police வராங்க. இவங்க 6ஆந்தேதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வராங்க. 6ஆந்தேதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்களும் மொட்டியில் தான் வண்டி வச்சு சுற்றுறாங்க. நான் சொன்னேன், சார் எடுத்தவங்க யாரும் மெயின் ரோட்டில் போக மாட்டாங்க சார், வண்டி எங்கன்னா நிப்பாட்டி வச்சு வந்துருப்பான் சந்தில், அப்படி நடந்து போயிருப்பான். இந்த பக்கம் போனீங்கன்னா இது பாரதி ரோட்டில் போனால் மணிகண்டபுரம் வரும். அப்படி அந்த ஸ்கூலில் ஒரு கேமரா இருக்குது. இந்த பக்கம் இப்படி போனால் நேதாஜி நகர், இப்படி போனால் லெஃப்ட்டு திரும்பினா அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன் போவோம் சார், அங்கேயும் கேமரா இருக்குது. ஒரு சமயம் சந்தில் பாருங்க அப்படின்னு நான். சரிப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. police தரப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்களும் 6ஆந்தேதி இன்னி வரைக்கும் வந்தார்.
அவங்களும் ட்ரை பண்ணிகிட்டே
காலையில் ஃபஸ்ட்டு இன்ஸ்பெக்டர் வந்தார்.
ஆமாம்,
அதான் அவர் மாதிரி வந்தார். என்னப்பா என்ன சார் என்ன தான் தேடி இல்லைப்பா இன்னும் எந்த விவோ எதுவும் கிடைக்கல அப்படின்னு. நான்
அந்த பதட்டில்
காலைல நடந்து
காலைல பார்க்கல, ஜாக்கெட்டு பார்த்தவொடனே சரி எடுத்து வச்சுட்டான்.
பதத்தில் ஒன்றுமே
அதுக்கப்புறம் தான் நான் இந்த எனக்கும் கொஞ்சம் மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஒன்றா ஆராய்ஞ்சி பார்த்த பிறகு என்னம்மா இதை எழுதிட்டுன்னு சொல்லிட்டு சொன்னேன். அவன் என்னம்மா எனக்கு ஹிந்தி அவ்வளோ தெரியாது, பேச தான் தெரியும். அதனால் இதை படி, இந்த ஹிந்தி படிச்சுக்கிறான். படித்தவொடனே ஆசானு எழுதுன எழுத்து வந்து நல்லா பளிச்சுன்னு பளிச்சுன்னு எழுதியிருந்தா உனக்கு அப்படியே இருக்கும்.
அந்த மாதிரி தட்டிருக்கான்.
சப்போஸ் நம்ம எழுதிட்டு இப்படி தட்டியிருந்தோன்னா 3 நாள் ஆன மாதிரி கணக்கு காமிக்கும். அதை தட்டியிருக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த தட்டின்னு பார்த்தா அந்த Powder வந்து அவங்க மேலே பட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த ஜாக்கெட் மேலெல்லாம் நானும் எப்போவுமே எழுத மாட்டேன்.
நல்லா நாங்கள்லாம் எழுதி கொடுக்க மாட்டோம்.
அப்படி எழுதினாலும் கூட இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் எழுதுவேன். அது கூட ஏதோ 80 சென்டிமீட்டரோ 1 மீட்டரோ அப்படின்னு நான் எழுதிக்குவேன்.
சார் பேண்ட் போட்டா.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.